வருகை தந்திருக்கும் மீடியா அனைவருக்கும் வணக்கம். அண்டு டீம் எல்லாருக்கும் வணக்கம். And thanks first of all வந்து நான் இப்படி ஒரு மூவியில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks பண்ண போகிறது வந்து இந்த டீமோட என்ன அறிமுகப்படுத்தின மிஸ்டர் செல்வம். அவர் இப்போ இங்கே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். And special thanks to director Ramdev. So அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்கிறத விட பல பேருடைய உழைப்பும் இந்த படத்தில் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து நிறைய புது ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க, இன்க்ளூடிங் நான் கூட சொல்லலாம். எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படம். நிறைய கெட்டப்பு, நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. முக்கியமாக இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுற ஒரு கண்டென்ட்டு, இப்போது நம்ம வாழ்வில் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சம்பவத்தை வந்து மொத்த டீமுமே ஒரு கதையாக இதை உருவாக்கியிருக்கோம். டைரக்டருடைய நீண்ட நாள் படைப்பு இது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு, மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு மீடியா ஆகிய உங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். சின்ன படங்களை வந்து நிறைய பேர் வந்து பார்க்காம தியேட்டர்ஸில் வந்து அப்படியே போயிடுது. ஸோ சின்ன படங்களாக இருக்கட்டும், பெரிய படங்களாக இருக்கட்டும், எல்லா படமுமே வந்து கண்டிப்பாக மக்கள் பார்க்கணும். அதை நல்ல விதமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு நான் மீடியா கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் அதுக்கு thanks again. Bhagyaraj sir, thank you so much. நான் பாக்யராஜ் சார் கூட நடிக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா என் அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் ஆக்டர் அவர், எனக்கும். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அண்டு நம்ம heroine, 90s heroine Sonia Agarwal ma'am எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். மற்றபடி டீமில் இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு ஃபேமிலியாக அந்த படம் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். Thank you so much and thanks again.
மேடையில் இருக்கிற பாக்யராஜ் சாருக்கு, சோனியாஜிக்கு, மேடையில் அமர்ந்திருக்கும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் கமிட் ஆனதுக்கு மெயினான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, நான் பாக்யராஜ் சாரோடைய மிகப்பெரிய ஃபேன் ஸ்கூல்லேருந்து. ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட ராம்தேவ் சார் சொல்லும்போது, இந்த மாதிரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு த்ரில்லரு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, பாக்யராஜ் சாரோட காம்பினேஷனு, ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன், ஸோ உங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி அப்படின்னோடனே நான் வேறு எதுவுமே சொல்ல, பாக்யராஜ் சார் கூட நடித்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்ஃபேக்ட் உத்தமபுத்திரனில் சார் கூட நடித்தேன், அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பே கிடைக்கல. ஸோ அதனால் சரி அவர் கூட நடிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த படம் ஒத்துக்கிட்டேன். Thanks Ramdev இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
எல்லாருக்கும் தெரியும் பாக்யராஜ் சார் எவ்வளோ பெரிய டேலண்டட் ஒரு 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 டைரக்டர் மட்டும் கிடையாது. ஹீஸ் எவ்வளோ பன்முகம் கொண்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு பத்திரிகையாளர், ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், இவ்வளோ ஒரு பன்முகம் கொண்ட ஒருத்தருடைய ஃபேனாக இருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போதே நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாக்யராஜ் சார் வந்து எதையுமே எதிர்பாராமல் டைரக்டருக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும், அந்த ஸ்கிரிப்டுக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும், அந்த கதைக்கு படத்துக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி ஃபைட் பண்ணுவார், ஜென்யூனாக சின்சியராக ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு. அதே மாதிரி நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஹீஸ் அ வெரி பிரில்லியன்ட் மேனுங்க. என்னென்னா, அதாவது என்னென்னா, முந்தானை முடிச்சு படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முருங்கக்காய் மேட்டரும் அப்படியும் வச்சுருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு யூத்துக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ஜனரஞ்சகமாக அந்த படத்தை ஆக்கணும் அப்படின்றதுக்காக ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா குட்டி குட்டி பசங்க, அவங்க கூடயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த படத்தை வந்து ஜனரஞ்சகம் ஆக்கணும் அப்படின்றதுக்காக அவர் யோசிக்கிற அந்த யுக்தி பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் வந்து அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்கள். அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் மேலே நம்ம அதிகமாக வந்து இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்பு நேசம் அப்படி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அது வந்து இல்லை போய் அட்டாச் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால தான் சாந்தனோட அவர் சன்னோட நான் இன்னைக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறேன். அகேன் சோனியாஜி, உங்களை பார்த்து ரசிக்காத ஆள் கிடையாது. அப்போது காதல் கொண்டேன்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க, அதே மாதிரி இளமையாக இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த கடவுளுடைய அந்த பிளெஸ்ஸிங் இருக்காது. இப்போ ட்ரிஷா இருக்காங்க, இப்போ பாருங்கள் நீங்கள். ஸோ அண்ட் அவங்க கூட நடிக்கும்போது it was first time நடிக்கிறேன். It was like she's a very good nice human being first, நல்ல பர்ஃபார்மர். அவங்க கண் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி. So it was a pleasure working in this film. அப்புறம் ராம்தேவ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் எனக்கு அவருடைய கான்ஃபிடென்ஸ். என்ன சார் நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய கான்ஃபிடென்ஸு, ப்ளஸ் எல்லா வேலையும் செய்வார். ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை, அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை, அசிஸ்டன்ட் கேமராமேன் வேலை. ஸோ அவரே இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த டிரைவ் அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அவருக்கு சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு உண்மையிலே நான் வந்து I have to congratulate you people.
It was amazing working with everyone, the whole team, and I think I have to thank Director Ramdev for giving me the opportunity to act with Bhagyaraj sir, a legend, and amazing experience. I was really looking forward to this shoot because ange poyittu ippadi, a senior artist, a legend is going to be there on the sets, how is going to be, and it was wonderful. I learned a lot from sir, And thank you, thank you, sir. It was wonderful working with you, Srinath. It was wonderful working with you <laughs> too, and the whole team. Wishing everyone a lot of success and hope you all like the movie. Thank you.
மூன்றாம் மனிதன் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மரியாதைக்குரிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் டிவி ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் டைரக்டர் ராம்தேவ் அவருக்கு உறுதுணையாக இருந்த தயாரிப்பாளர்கள், இன்னும் நிறையா டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் நடித்தவங்க நிறைய பேர் எங்கள் ஊர் நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. நானும் நிறைய பேர்த்து கூட சோனியா அகர்வால் எல்லாம் அவங்க படத்தை பார்த்துட்டு இருந்த ஒழிய இந்த படத்தில் தான் காம்பினேஷனாக நடித்தோம். இன்னைக்கு காலையில் இன்னும் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே நண்பர்கள் எல்லாருமே இந்த இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கவங்க, ராம்தேவ் சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். காலையில் பேப்பர் படித்தப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, இந்த 2023ஆம் ஆண்டில் வந்து நல்ல பேர் வாங்கின டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியல் போட்டிருந்தாங்க. கிடா டைரக்டர் வெங்கட், அப்புறம் நான் நடித்த டாடா அந்த படத்தினுடைய டைரக்டர் கணேஷ் பாபு, மந்திரமூர்த்தி அயோத்தி படம் பண்ணவர், அப்புறம் விநாயக் சந்திரசேகரன் குட் நைட் அந்த படம் பண்ணவர், விக்னேஷ் ராஜா போர் தொழில், ராம் சங்கையா தண்டட்டி அந்த வில்லேஜ் சப்ஜெக்டு, ராம்குமார் பாலகிருஷ்ணன் இப்போ பார்க்கிங்னு ஒரு படம், அப்புறம் அருள் செழியன் அவர் குயிக்கோ அந்த படம் பண்ணியிருக்காரு, அப்புறம் ஹரிகரன் ராம்னு சொல்லி ஜோன் ஒரு படம், இப்போ 1000 பொற்காசுகள் ரிலீஸ் ஆகிருக்கு, ரவி முருகையா. இவங்க எல்லாருமே இந்த வருஷத்தில் வந்து 2023 வருஷத்தில் நல்ல டைரக்டர்ஸ்ன்னு சொல்லி அறிமுகமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தமிழ் இண்டஸ்ட்ரி, அது தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெருமையான ஒரு சமாச்சாரம். என்னென்ன எப்பவுமே தமிழ் திரையை பற்றி சொல்லும்போது மற்ற லாங்குவேஜ் இருக்கிறவங்கெல்லாம் என்கிட்ட நேரடியாக கூட கேட்டிருக்காங்க. என்னென்னா, இங்கே தான் வந்து புது டைரக்டர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து தைரியமாக புது ப்ரொடியூசர்களும் வருவாங்க, புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறதும் இங்கே தான் அதிகமாக நடக்கும். அதே மாதிரி மற்ற எல்லாருமே ஆர்டிஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது எல்லாமே மற்ற ஊரில் எல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க, வியாபாரம் அது இதுங்கிறதுனால கொஞ்சம் எதுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறத பெருசாக நினைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தமிழில் கதைகளே வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாக நிறையா கதைகள் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இத்தனை பேர் வந்திருக்காங்க, கிடச்சிருக்காங்கும் போது 2023ங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷமாக இருக்குது. இன்னும் அடுத்த வருஷத்தில் இதோட சிறப்பாக இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் என்னென்ன நான் விமர்சனம் படிப்பேன். விமர்சனம் படிச்சுட்டு படத்தை பற்றி முடிஞ்ச வரைக்கும் சில படங்கள்லாம் பார்த்துருவேன், சிலது பார்க்க முடியாமல் போயிடும். பத்திரிகைகள் அவருடைய விமர்சனங்கள் வந்து இந்த படங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஜெனுவனான விமர்சனமாக இருந்தது. எல்லாருமே வந்து அவ்வளோ நல்லா அப்ரிஷியேட் பண்ணி இந்த படங்களை வந்து அவங்களுடைய கை கொடுத்து அவங்களுடைய ஆதரவு தெரிவித்து, ஏன்னா சக்ஸஸ்க்கு அது ரொம்ப முக்கியம், பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் அவங்களுடையது. ஸோ இவங்க எல்லாருமே வந்து கரெக்டான முறையில். அது ராம்தேவ் அவரை பற்றி சொல்லணுன்னா நிறையா சொல்லணும். என்னென்னா அவர் எப்படி ப்ரொடியூசர்களை பிடிக்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது ஒரு திறமை வேணும். ஏன்னா நிறைய பேர் வந்து என் அசிஸ்டண்ட்டு கூட சில பேர் இருந்தாங்க. இவன் நல்லா வந்துடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். வாய்ப்பு வந்தால் தானே நல்லா வர்றதுக்கு. வாய்ப்பு வர்றதே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது. அவன் எங்கே போய் யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாமல் டெய்லி போகிறோம் போகிறோன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனால் ராம்தேவ் பாருங்கள், ஒரு ஆளை பிடிச்சா பரவாயில்ல, ஒரு 3-4 பேரை பிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட எல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக அவர் நடந்துக்கிறது, பேச்சுவார்த்தைகள் இருந்தால் அதெல்லாம் அது எனக்கு ரொம்ப அவரை பார்க்கும்போது அதுதான் முதல்ல வந்து ஒரு டெக்னீஷியனுங்கிற முறையில் எனக்கு இந்த படத்தில் நீங்கள் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி, ஒரு டெக்னீஷியன் அவரே ஒரு டைரக்ட் பண்ணுறவரே படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு வேஷம் போட்டு டக்குன்னு வந்து நின்னார். இது என்னது புதுசாக இருக்கு என்ன? இல்லை சார் அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தா ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் எடுத்துக்கிட்டார் அவர். அப்புறம் அவர் ஒன்று எழுதிட்டாருன்னா அதுலேயே நிற்பார். ஏதாவது சொன்னால் இல்லைங்க இது அப்படின்னா, இல்லை சார் இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா. அப்போ நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னடா இது, இவர்கிட்ட சொல்லி ஆர்கியூ பண்ணி என்ன பிரயோஜனம்? அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இல்லை இல்லை அது கரெக்டு தான் சார் அப்படின்னு கொஞ்சம் லேட்டாக வருவார். இல்லைன்னா டப்பிங்கில் வந்து சொல்லுவார். அந்த மாதிரி அவர். ஆனால் அவர் கான்செப்ட் ஒன்று அவர் பிடிச்சிருக்காரு, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த கான்செப்ட் அவர் பிடிச்சது. பிக்சர் ஓப்பனிங்லேயே நான் தான் பிக்சர் ஓப்பனிங்கே என் மேலே ஓப்பன் ஆகும். நான் டிவி பார்த்துருக்க மாதிரி இந்த பிரணா இவங்க அந்த டிவியில் வருவாங்க அவங்க குழந்தையோட. ஸோ எண்டு அதே மாதிரி வந்து அந்த படத்தினுடைய எண்ட்லேயும் வந்து அவங்க மேலே என் மேலேயும் அவங்க மேலேயும் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா க்ரைமாக இருந்தால் கூட அதில் வந்து எப்படி கிரைமை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது நிறைய விஷயங்கள் அப்படி அப்படி சுற்றி இப்படி சுற்றி அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கடைசியில் அது என்ன அப்படின்னா அந்த அதில் ஒரு சென்டிமெண்ட் வச்சுருந்தார். என்னென்னா ஒரு இன்னசென்ட்டாக இருக்கிற பசங்க, யங்ஸ்டர், அவங்க வந்து ஒரு தப்பு செய்யாத ஒரு அவங்க மேலே தப்பு இல்லை, ஆனால் சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க இவங்களுக்காக தியாகம் பண்ண வருவாங்க, இந்த கேரக்டர் அவங்களுக்காக தியாகம் பண்ண வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அது என்னென்னா அந்த குழந்தைகளை வளர்த்துறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு அப்புறம் அந்த குழந்தைகளை எப்படி ஆளாக்குனாங்க அப்படிங்கிறத வந்து அதில் கரெக்டாக கொண்டு வந்து லிங்க் பண்ணி ஃபினிஷிங்கில், அதாவது படத்தில் ஏதாவது மெசேஜ் இருக்கான்னு சொல்லி கேட்டோம்னா இல்லை நல்ல மெசேஜே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அந்த கதையில் அதை கரெக்டாக லிங்க் எடுத்துகிட்டு வந்திருப்பார். அப்புறம் எங்கிட்ட அதாவது குறைச்சலாக பேசினார், குறைச்சலான நாள்னாரு. ஆனால் நிறைஞ்ச நாள் ஒர்க் பண்ண மாதிரியே படம் பூரா நான் டப்பிங் பேசுகிறேன் பேசுகிறேன் தீரவே மாட்டேங்க டப்பிங்க. என்னங்க இது இவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, அங்கே எடுக்கும்போது என்னென்னா கட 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 கடன்னு அவர் ஷார்ட் பிரித்து வச்சுருப்பார் எல்லாம். அதில் ஏதாவது ஒன்று அப்படின்னா டிஸ்டர்ப் ஆயிடுவார். அது பிரகாரம் எடுக்கணும், அவ்வளோதான். அதனால் அவர் எடுத்தது பார்த்தா நிறையா அவர் எடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தேன், எல்லாம் கரெக்டாகவே எடுத்திருக்காரு. அதில் எல்லாம் ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அவரும் நான் சொன்ன மாதிரி அவரும் நடிச்சிருக்கார் முக்கியமான ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டு. இவங்க அந்த பிரணா அவங்களுக்கு அது யார் ஸ்ரீநாத் வந்து சொன்னார், அவங்க வயசுக்கு மீறின ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், சில நேரங்களில் சில பேர்த்துக்கு வந்து அந்த வயசுக்கு மீறி சில கேரக்டர்கள் வந்து வரும்போது இது அவங்களால முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அனுபவமாக வந்துடும். ஸ்ரீதேவி நடிக்கும்போது பாலச்சந்திர சார் படம் மூன்று முடிச்சாது, அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்க ஏஜுக்கு ரொம்ப சம்மந்தம் இல்லாத ஒரு கேரக்டராக அவங்க பண்ண வேண்டி வந்தது. அந்த மாதிரி நிறையா பேர் நிறையா அந்த ஏஜை தாண்டி இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் செய்யும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு பின்னால் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இதில் அவங்க நல்லா சிறப்பான முறையில் அவங்க செஞ்சுருந்தாங்க. சோனியா அகர்வால் அவங்க ஒரு எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒர்க்கு, ஆனால் அந்த ஒரு நாள் ஒர்க்கும் சிறப்பாக இருந்தது. எனக்கு அவங்க பேச வரும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னென்னா அங்கே நான் கூட நடிக்கும்போது அவங்க பேசுறது காதுலேயே விழுகலை, விஸ்பரிங். ஆனால் லிப்பு வந்து கரெக்டாக இருக்குது, ஆனால் எனக்கு கேட்கல. இது ராம்தேவ் நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னாரு.
ஏன்னா அவர் அடுத்தது கட் சொல்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அதனால இங்கே வந்து பேச வரும்போது கரெக்டாக கேட்குமா கேட்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க இங்கிலீஷில் பேசுறதுனால அந்த பிரச்சனை இல்லை. தமிழில் பேசுறதுனா தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். ஏன்னா தப்பு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லை. இப்போ நான் இங்கிலீஷில் பேசுனா நான் கொஞ்சம் யோசிப்பேன் இல்லை, அது மாதிரி அவங்க தமிழில் பேசுனா அவங்க அப்படி. ஸ்ரீநாத் கூட ஒர்க் பண்ணும்போதும் அதெல்லாம் அது முக்கியமான இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி கேரக்டரு. ஸோ அவர் கூட நடிக்கும்போதும் அவர் டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தவர், நிறைய பேர் இப்போ டைரக்ஷன் பண்ணுறவங்கெல்லாம் ஆக்டிங்லேயே வந்துட்டாங்க இல்லை. கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆமாம், போனோமா ஏதோ வசனம் பேசணுமா ஏதோ கொடுத்தாங்களா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி. இது எப்போ கதை எழுதி அதை வந்து கஷ்டப்பட்டு லொக்கேஷன் எல்லாம் போய் பார்த்து அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட்டுகளை செலக்ட் பண்ணி இப்போ நினச்சி பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்கு, ஓ நம்ம தான் இதெல்லாம் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ அது வேலை மாதிரி தெரியல, அதனால் வந்து எனக்கு கஷ்டப்பட்டோங்கிறதே ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் இன்னொரு காமெடி கூட நடந்தது. நம்ம பாவா செல்லத்துறை இருக்கார், கதை சொல்லி எல்லாம் டிவியில் பார்த்துட்டு இருப்பீங்களே, அவர் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார். நேற்று யாரோ ஒரு நண்பர் வந்தார். வந்தப்போ அவரை பற்றி பேசும்போது அப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா கதை சொல்கிறாரு அவர். அது என்னென்னா அதில் சிறப்பம்சம் என்னென்னா, எல்லோரும் எல்லா கதையும் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். எல்லோரும் எல்லா புக்கும் வாங்கி எல்லா கதையும் படிச்சிட முடியாது. ஆனால் நல்ல ரைட்டர்ஸு எழுதின நல்ல கதைகள் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கதைகளாக செலக்ட் பண்ணி பாவா செல்லத்துரை வந்து அது ரெகுலராக வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு half an hour 45 minutes our narrate பண்ணும்போது நமக்கு உண்மையிலேயே அதை மெயின் கதை என்ன அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கூட இப்படி எப்படி இல்லாமல் அது நல்லா உள்வாங்கிட்டு அவர் சொல்கிறதுங்கிறது ரொம்ப நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அவருக்கு நேற்று அவரை பற்றி பேசுனதுனால நீங்கள் ஃபோன் பண்ணார். பண்ணி நீங்கள் வரணும் சார் ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு, இங்கே நான் கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டி வச்சுருக்கேன், எல்லாருமே டிஸ்கஷனுக்கு வர்றாங்க அப்படின்னு. இல்லைங்க நானும் கூட கேள்விப்பட்டேன், பெரும்பாலும் ஆமாங்க உங்கள் டேரக்டர்லேருந்து மிஸ்கின்லேருந்து எல்லோரும் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார், என்னென்னா பாலு மகேந்திரா கடைசியில் இங்கே தான் சார், அவர் கல்லறையே இங்கே தான், அதனால் நீங்களும் ஒரு தடவை வரணும் சார். அது சொல்லிட்டு இதை சொல்லும்போது என்ன இவ்வளோ சீக்கிரம் கூப்பிட்றாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சி சிரிச்சுக்கிட்டேன். அவருடைய கதை சொல்கிறதுங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு புக்கு படிக்க முடியாதவங்கெல்லாம், இப்போ பொன்னியின் செல்வன் வந்து அதெல்லாம் அன்னைக்கு வந்து அந்த கதையை படிச்சுட்டு அப்புறம் இப்போ படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னோம்னா அந்த படத்துக்கு இன்னும் டெய்லி ஏதாவது ஒரு டிஸ்கஷன் வந்துட்டு இருக்கும். ஆதித்த கரிகாலன் யார் கொன்னாங்க, நந்தினி இருக்குதா இல்லையா, பழுவேட்டர் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு டெய்லி டிஸ்கஷன். அதில் இந்த இது பார்த்தோம்னா ரொம்ப காமெடியாக இருக்கும். என்னென்ன யூடியூப்புகளில் வந்து பேசும்போது எங்கேயார் ராமர் இருந்தார் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பித்தாருன்னா அவர் அதை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் பேப்பரை பார்த்தா 2000 கோடியில் ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பேப்பரில் வந்துட்டு. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஆரியர் என்ன, இது என்ன, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கு எதை நம்புறது எது நம்பலை அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் வந்து, ஏன்னா அவங்கவுங்க ஆர்குமெண்ட் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். ஆனால் எல்லாரும் வந்து என்னென்னா இந்த இதை போய் சீரடி தானே அங்கே போய் இப்போ அந்த அகழ்வாரை அது பண்ணதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு நல்ல நமக்கு பழசு என்ன, நாம் பூர்வீகம் என்ன, மனிதனுடைய பூர்வீகம் என்ன, தமிழனுடைய பூர்வீகம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு அலர்ட்னஸ் எல்லாருமே வந்து இது பண்ணுறாங்க. அதனால் நிறைய பேர் வந்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி வரலாற்று வல்லுநர்கள் அவங்க இவங்கெல்லாம் வந்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல எஜுகேஷனாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அதெல்லாமே நான் தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரங்கள். இந்த மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய ஆளுகளுக்கு சான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது, அந்த எல்லாருக்குமே புதுமுகங்கள் வந்தான்னா அவங்கள வந்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து சான்ஸ் கிடைக்கிறது, இதெல்லாம் தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மற்ற இண்டஸ்ட்ரீஸில் நடக்குது. ஆனால் அதிகமாக வந்து நடக்கிறதுங்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில் தான். ஏன்னா இது நிறைய பேர் வந்து அது வந்து என்கிட்டயே கேட்டிருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு நானும் சொல்லியிருக்கேன். அந்தளவுக்கு தமிழில் வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதும் சரி, டைரக்டர்ஸு நியூ ஃபேஸஸ் நடிக்க வர்றவங்கெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா டெக்னீஷியன்ஸ் இவருக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பத்திரிகையாளர் நண்பர்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் எழுதுவீங்க. என் படத்துக்கே நான் கேட்க மாட்டேன். படம் பார்த்ததுக்கப்புறம் நான் அங்கே அப்போல்லாம் மீட்டிங் படம் முடிஞ்சுன்னு நாங்கள்லாம் மீட் பண்ணிக்குவோம். அங்கே சினிமாவை பற்றி பேச வேணான்ருவோம், படத்தை பற்றி பேசாதீங்க, ஜென்ரலாக ஏதாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பாட்டு ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம கேசட் வாங்கி ஆடியோ அது பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சிக்னல் நின்றுருப்போம், பக்கத்து காரில் வந்து பாடிக்கிட்டு இருக்கோம். டீ கடையில் எங்கே போய் சாப்பிட்லான்னு போனால் அங்கே பாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பாட்டு ஹிட் ஆகிறது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாங்கி பார்க்கணுங்கிறது இல்லை, அதே எங்கே வேணாலும் பாடிக்கிட்டு இருக்கும், நம்ம காதில் விழுந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி பத்திரிகையாளர் நண்பர்கள் வந்து அவங்க நினைக்கிறது அவங்களுக்கு ஜென்ரலாக என்ன தோணுதோ அதில் ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டுன்னு அவங்கவுங்க ஆங்கிள் எழுதுவாங்க. இப்போ நான் சொன்ன அந்த 10 பேருக்கெல்லாம் அந்த நேம் வந்ததுக்கெல்லாம் காரணம் இவங்க விமர்சனங்கள் எல்லாம் வந்து எல்லா பத்திரிகையிலையும் நான் படிக்கும்போது எல்லாருமே ஓரளவுக்கு முன்ன பின்ன இல்லை பெருசாக, ஓரளவுக்கு எல்லாருமே அவங்க என்ன அப்ரிஷியேட் பண்ணாங்களோ அதே அளவுக்கு ஜனங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தமிழ் ஜனங்க, தமிழ் ஆடியன்ஸுக்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். இது புதுசுன்னா கூட பரவாயில்லன்னு தேட்டருக்கு வந்து ஒரு தடவை பார்க்கலாமேன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மவுத் டாக் வந்ததுன்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கிட்ட போகும். ஸோ அதனால தான் இங்கே இருக்கிற படங்கள் வந்து நிறைய அடுத்த லாங்குவேஜுக்கு வந்து நமக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். ஸோ எல்லாத்துக்கும் புத்தாண்டுக்குள்ளே மறுபடியும் மீட் பண்ண போகிறோமா என்னன்னு தெரியல, ஃபங்க்ஷனுக்கா என்னன்னு தெரியல. மறுபடியும் நானும் வெளியூரெல்லாம் போக வேண்டிக்கிறதுனால அட்வான்ஸாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ராம்தேவ் அவர்களுக்கும் அவர் டீமுக்கும் அட்வான்ஸாக என்னுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது மகாபாரதத்தில் கிருஷ்ண பகாத்மா மாதிரி எங்களுக்கு இந்த படத்துக்கு மூன்றாம் மனிதனுக்கு அவர் தான் ஒரு தேரோட்டம் மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர் தான் கண்டிப்பாக இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டுறாரு. அதுக்கு பிறகு நடிச்சிருக்காரு அப்படிங்கிறாரு. அதாவது நடிச்சிருக்கிறது எதாச்சியாக நடந்த விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து நடிக்க வர்றாங்க, அவங்கள வந்து புதுமுகமாக போடலாம் அப்படின்னா ஆர்வம் தான் இருக்க ஒழிய நம்ம சொல்கிறத செய்ய மாட்டேங்கிறாங்க. சரி, இதுக்கு நம்மளே நடிச்சிட்டு போயிடலாம், ஏன்னா இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம போராடுறதை காட்டிலும் நம்மளே நடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து 5 பாலுக்கு 10 ரன் அடிக்கிறவன். ஏன்னா சின்ன பட்ஜெட்டில் எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நான் ஒரு ப்ரொடியூசராக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக, ஏன்னா பழகிய நாட்கள்னு ஒரு படம் எடுத்தேன். எடுத்த நல்ல படம்னு பேர் தான் வாங்கியிருக்கே ஒழிய எனக்கு ஒன்றுமே வரல. எங்கள் அம்மா இப்போ வீட்டில் இருக்கிற ரேஷன் கார்டை கூட நான் வீட்டுக்கு போனால் ஒழிச்சு வச்சிடுறாங்க. ஏன்னா வந்து இதை கூட தூக்கிட்டு போய் அடமானம் வச்சிருவான் படத்துக்கு அப்படின்னு. அதனால வந்து படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் முடிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த ஞானோதயம் சார், ராஜகோபால் சாரை நான் நன்றி இப்போ கூறிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறது மேம், அதாவது இந்த படத்துக்கு அழகு சேர்க்கிறது சோனியா மேம். அதுக்கு பிறகு பிரணா வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் அறிமுகப்படுத்தியிருக்கேங்கிறதுல சந்தோஷப்படுறேன். ஸ்ரீநாத் சார் சொல்லவே வேணாம், அவர் விஜய் சாருடைய ஃப்ரெண்டு, இப்போ எனக்கும் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அவ்வளோ தூரம் ரிலீஸ் வரைக்கும் நேற்று முந்தானால கூட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை கூட்டு போய் அறிமுகப்படுத்தி என்ன வழி சார் ஏது வழி சார்னு கூட இருந்தே உதவி பண்ணுறாரு. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறது, முடிந்த அளவு முயற்சி செய், முடியாததை இறைவன் செய்வான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாரையுமே பத்திரிகை ஊடக எல்லா நண்பர்களையும் ஒரு இறைவனாக பார்த்து நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கமல் சார் இப்போது லேட்டஸ்ட்டாக கேஆர் சாரும் வந்து சின்ன படங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சின்ன படங்களுக்கு வந்து தேட்டரே கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா தேட்டர் வந்து அவ்வளோ பெரிய படங்கள் ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போதே ஒரு ஷோ கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது.
இல்லைங்க, இங்கேயே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னோம்னா, ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து பெரிய படங்கள் போடுறாங்கன்னா ஒரு படமாவது சின்ன படம் வந்து கம்பல்சரியாக போடணும்னு கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் கொண்டு வரணும்.
அதுக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் இவங்கெல்லாம் ஒரு போராட்டம் பண்ணி அப்படி பண்ணால் தான் கரெக்டாக வருமோ ஒழிய, இதை அவங்களா பார்த்துக்குவாங்க அவங்களா பண்ணிக்குவாங்கன்னு சொன்னோம்னா எப்படி சரியாக வரும்? நீ பார்த்துக்கோ நான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதனால் கவர்மெண்ட்டும் வந்து இல்லை சின்ன படங்களை என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன தயாரிப்பாளர்கள் சங்கம் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்துக்கிட்டு போய் நிற்கணும். போய் நின்னோம்னா 4 தேட்டரில் வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா, இப்போ பெரிய ஆர்டிஸ்டுக்கு படங்கள்லாம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் டிக்கெட் கிடைக்கலன்னா சரி அடுத்த ஷோ புக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த வந்துட்டுமே எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சின்ன படம் ஒன்று இது எப்படி இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தோணும். நானெல்லாம் அப்படி டிக்கெட்டு கிடைக்காம ஃபஸ்ட்டு டே இரவும் பகலும் படமெல்லாம் அப்படி தான் போனேன். ஏதோ ஒரு படத்துக்குன்னு போனேன். அதை டிக்கெட்டு மத்தியானமாக சாயங்காலம் தான் கிடைக்கும். சரி ஏதாவது புதுசாக யாரோ நடிச்சிருக்காங்களே, ஜோசப் தளியத்து என்னடா அது சிட்டாடல் அப்படின்ட்டு ஜெய்சங்கர் புதுசு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பார்த்தா இந்த படம் கண்டிப்பாக 100 டேஸ் ஓடும் அப்படிங்கிற லெவலில் எனக்கு படம் பார்த்தோன்னுமே தோணுச்சு. அப்புறம் பார்த்தா ஜெய்சங்கர் பெரிய ஹீரோ வந்தார். எல்லாருமே அப்படி தான், புதுமுகம் அப்படின்னு சொல்லும்போது புதுசு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் முதல்ல. அது வந்து கவர்மெண்ட்டும் இவங்களும் தான் ட்ரை பண்ணணும்.
இப்போ நீங்கள் ஃபீல்டுக்கு வந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் ஆங்கிலம் சொல்லிட்டு இருக்காங்களே, உங்களை ஆங்கிலத்தில் தான் மேனேஜ் பண்ணுறாங்க அவங்க பேசுறதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்களே. தமிழில் நீங்கள் பேசாமல் ஆங்கிலத்தில் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற.
இல்லைங்க, நடிக்கிறதெல்லாம் தமிழில் பேசும்போது பிக்கப் பண்ணி நடிச்சிடுறாங்க. நான் சொல்ல வந்தது என்னென்னா, ஃப்ளோவாக பேசுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது அவங்கவுங்க தாய் பாஷை அப்படின்னு சொன்னோம்னா அது கொஞ்சம் ஃப்ளோவாக பேச முடியும். இன்னொரு பாஷைங்கும் போது அவங்க கொஞ்சம் டைம் எடுத்து கற்றுக்கிட்டு தான் இது பண்ணி ஆகணும். ப்ராமிட் பண்ணி பண்ணும்போதும் கரெக்டாக கேட்டு பண்ணிடுறாங்க. அதனால் சில பேர்த்துக்கு வந்து சில அவங்கவுங்க தாய்மொழியை தவிர்த்து வேறு ஏதாவது பேசுறது எத்தனை வருஷம் ஆனாலும் இருக்குது. இப்போ என்னையே கேட்பாங்க எல்லோரும், என்ன கோயம்புத்தூர் கொங்கு நாடு பாஷை மாறாது, என்ன பண்ண முடியாது. ஸோ நான் பேச ஆரம்பிச்சுன்னுமே கோயம்புத்தூருங்கிறது ஈஸியாக தெரியும். ஸோ அது சினிமாவில் நான் என்ன மாற்றணும்னு நினச்சா கூட, பட் எல்லாம் ரசிக்கிறாங்கும் போது ஓகே அதையே பண்ணிட்டு போயிடுவோம், அது ஏன் நம்ம விஷப்பரிச்சையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதில்ல.